வணக்கம் மக்களை, இன்னும் ஒரு விசேட செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த காட்சியானது இன்றைய தினம் நுவரெலியாவில் பதிவான ஒரு விமான விபத்து தொடர்பான காட்சிகளை தான் இப்போ நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்ருக்கீங்க. நுவரெலியா பகுதியில் இன்றைய தினம் பகல் வேளையில் சீ பிளேன் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானம் விபத்துக்குள்ளான செய்திகள் இப்போது சமூக வலைத்தளங்களில் அதிகளவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் நுவரெலியாவில் விபத்துக்குள்ளான விமானத்தினுடைய காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் நுவரெலியா கெகரிவாவியில் இன்றைய தினம் பகல் வேளையில் பதிவான இந்த விபத்து தொடர்பாக தேடி பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் பல முக்கியமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நுவரெலியா கெகரிவாவியில் இன்றைய தினம் பகல் வேளையில் இந்த விமானம் விபத்துக்குள்ளானதோடு விமானத்தில் 2 விமானிகள் இருந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. அத்தோடு இந்த விமான விபத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த விமானம் இயந்திர கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளானதா அல்லது விமானிகளினுடைய கவன இனம் காரணமாக விபத்துக்குள்ளானதா என்பது தொடர்பாக நுவரெலியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக வந்து அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் நுவரெலியாவிற்கு சுற்றுலாவிற்கு வருகை தந்த சுற்றுலா பிரயாணிகளினுடைய குழு ஒன்றை ஏற்றி செல்வதற்காக இன்றைய தினம் பகல் வேளையில் இந்த குளத்தில் இறக்கப்பட்ட இந்த விமானமானது விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகின்றது. விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் விமானத்தில் 2 விமானிகள் மாத்திரம் பயணித்திருப்பதோடு விமானிகள் பலத்த காயங்களோடு நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் இந்த கெகரிவாவியில் படகு சவாரிகள் செய்து கொண்டிருந்தவர்கள் அந்த விமானிகளை மீட்டு உடனடியாக நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. எனவே அந்த
හැබැයි ඒ හරි අර මේ වැඩේ
එක්කෙනෙක් බලාගෙන ඉන්නවා. රෝඩ් කරලා දෙන්න හොයනවා කෑ ගහනවා.